Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் Ira Kumar அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் மில்டன்.
lottery martin, Aadhav Arjuna ஆகியோரின் இடங்கள்ல காலையிலிருந்து அமலாக்கத்துறை ரெய்டு நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் தங்களுடைய தேர்தல் வேலைகளை பிஜேபி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் செய்தியாக மாறுகிறது. இன்னொரு பக்கம் VCK குறிவைக்கப்படுகிறது, அதற்காக இந்த ரைடு அப்படிங்கிறது ஒரு பக்கம் செய்தியாக சொல்லப்படுகிறது. எப்படி புரிந்து கொள்வது Aadhav Arjuna raid?
ஒரு விஷயம் முதல்ல தெளிவாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த ரெய்டு VCKவுக்கு குறிவைக்கப்பட்டதல்ல, Aadhav Arjuna வுக்கு குறிவைக்கப்பட்டது.
ம் ம்
நேரடியாக திடீர்னு Aadhav Arjuna வுக்கு போக முடியாது. ஆனால் 2012 தொடரப்பட்ட ஒரு சிபிஐ தொடர்ந்த வழக்கை இடி இப்போ கையில் எடுத்து மார்ட்டின் ரைடு மாதிரி ஆரம்பித்து Aadhav Arjuna, அவங்களுடைய நோக்கம் வந்து இடியுடைய நோக்கம் Aadhav Arjuna தான்.
ம்
அது மார்ட்டின் வழியாக வராங்க.
ஓகே.
பொதுவாக ஒரு ரைடுன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க சொந்தக்காரங்க வீட்டில், ஃப்ரெண்டுகள் வீட்டில், பிஸ்னஸ் தொடர்பு உள்ளவங்க வீட்டில் அந்த மாதிரி பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க வழியாக உள்ளுக்குள் இது பின்னணியில் வேற இருக்குது.
இப்போ எடப்பாடியை டார்கெட் பண்ணணும்னா அவருக்கு நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள் வீட்டில் ரைடு
இளங்கோ வீட்டில் ரைடு பண்ணுற மாதிரி.
இப்போ நடந்துச்சு.
ஆமாம். ஆனால் இதில் வந்து ஒரு மார்ட்டின் பிஸ்னஸில் இருக்கிறதுனால, மார்ட்டின் மேலே ஏற்கனவே வழக்கு இருக்கிறதுனால அதை எடுத்து மார்ட்டின் மீத ரைடு பண்ணுற மாதிரி தொடங்கி Aadhav Arjun வீட்டில் ரைடு பண்ணியிருக்காங்க.
ஓகே
அதுக்கு பின்னால் பெரிய அரசியல் இருக்குது.
ஓகே. என்ன அரசியல்?
அதை ஆரம்பத்துலேருந்து பார்த்தா தான் தெரியும். அவர் வந்து இந்த ஒரு வியூக வகுப்பாளராக இருந்தவர் Aadhav Arjun, ஐபேக்கில் மார்ட்டினுடைய மருமகன்.
ஐபேக்கில் பிரசாந்த் கிஷோர் டீம். ஓகே.
அதில் பிரசாந்த் கிஷோர் கூட இருந்தார். அப்போ கூட சொல்லப்பட்டாங்க, எவ்வளோ தெரியல, நம்ம கிடைச்ச தகவலைன்னா இப்போ இந்த 6 இடங்களுக்கு திருமா ஒத்துக்க வைப்பதற்காக இவரே வந்து பேசினார்னு கூட ஒரு பேச்சு உண்டு.
ஐபேக்கில் இருந்து வந்து பேசினாருன்னு.
வந்து பேசினார் அப்படின்னு ஒரு பேச்சு உண்டு.
ஓ ஓகே.
அது உண்மையாக போய் தெரியல, அப்படி ஒரு தகவல் வெளியில் உலவி இருக்குது. இவர் என்ன பண்ணுறார், ஒரு ஐபேக்லேருந்து வெளியில் வர்றாரு.
ம்
வந்துட்டு வாய்ஸ் ஆஃப் காமன் இவரே ஒரு தனி நிறுவனம், வியூக வகுப்பாளர் நிறுவனத்தை தொடங்கி VCKவை நெருங்குறார்.
ஓகே.
VCK பக்கம் வந்து ஒரு கட்டத்தில் VCKவில் சேர்த்துடுறார்.
ம்
சேர்ந்துட்டு நான் ஒரு கட்டமைப்பு உருவாக்குறேன், அந்த வெற்றிக்கான இதெல்லாம் வியூகம்லாம் வகுத்து கொடுக்குறேன் போகிறேன்னு சொல்லிட்டு, ஆமாம் அதெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லி இதில் சேர்றாரு.
சோசியல் மீடியா ஹேண்ட்லிங் இந்த ஒர்க்கெல்லாம். ஓகே.
சேர்ந்து ஒரு துணை பொதுச் செயலர் வாங்குறாரு, எம்பி சீட் கேட்குறாரு. ஏன்னா கட்சியில் ஒரு கட்டமைப்பு உருவாக்கணும் அடிவட்ட வரைக்கும், அதை நான் செஞ்சு தரேன், அதுக்கு ஒரு அதிகாரம் இருந்தால் தான் எனக்கு செய்ய முடியும்னு சொல்லி ஒரு துணை பொதுச் செயலர் பதவியை கேட்டு வாங்கி எம்பி பதவி கேட்குறாரு. அவருக்கு வந்து பொது தொகுதியில் தான் நிற்க முடியுன்றதுனால திருமாவும் ஒரு பொது தொகுதி கேட்டார் திமுகவில். 2 தொகுதி இல்லாமல் அவருக்கும் ரவிக்குமார் அதை மாற்ற முடியாது, அவர் பொது தொகுதி கேட்குறாரு. திமுக 2 சீட்டு தான், அதுக்கு மேலே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதில் இவர் கொஞ்சம் திமுக மீது எரிச்சலும் கோபத்துலேயும் இருக்கார். யார்? Aadhav Arjun.
இந்த கட்டத்தில் திடீர்னு என்ன பண்ணுறாரு, அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு கொடுக்கணும், திருமாவை ஏன் துணை முதல்வர் ஆக்கக்கூடாது அப்படின்னு திடீர்னு ஒரு குரல் எழுப்புறாரு இவர் Aadhav Arjun.
ம். அது ஆக்சுவலா திருமா தானே அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் தானே அது தொடங்குது.
அதுதான் அவர் திருமா என்ன சொன்ன, ரெண்டு அட்மின் போட்டார், அந்த ஏற்கனவே பழசு பேசுனதை எடுத்து போட்டார். ஆனால் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு என்பது நாங்கள் ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்கிறது தான். ஆனால் இப்போ அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. போட்டோன்னே எடுக்கிறாங்க, கொஞ்ச நேரத்தில் திரும்ப போடுறாங்க. அதை போட்டது எடுத்ததில் அட்மின்னு சொன்னாலும் இந்த அட்மின் யாருன்னு கேட்டால் இந்த Aadhav Arjun தான்.
ஓகே.
இவர் தான் போட்டிருக்கார். திரும்ப நாலேஜ் இல்லாமல் தான் போட்டிருக்கார் சார். அதுக்கப்புறம் என்ன இவருடைய குரல் வந்து பாரு, ஒவ்வொரு சேனலாக போய் இதே கருத்தை சொல்கிறார் Aadhav Arjun, அதிகாரத்தில் பங்கு இவருக்கு.
ம். ம்.
அதோடு இல்லை, உதயநிதி வேற விமர்சிக்கிறார்.
ம்.
அது கேட்கறது அவங்க உரிமை, கொடுக்கறது கொடுக்காது திமுக செய்யக்கூடிய முடிவு. அதே திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு அந்த திமுகவில் ஒரு முன்னணி தலைவரை வந்து விமர்சிக்கிறதுங்கிறது அப்போ யோசிக்க வேண்டியது. விடுதலை சிறுத்தைகள் குரலாக ஒலிக்கலையே, இது வேற மாதிரி வேறுபட்டு ஒலிக்குதே அப்படின்னு விசாரிக்கும் பொழுது தான் இது திருமா ஒவ்வொரு சேனலாக போய் பேசும்போது திருமாவோட சம்மதத்தோடு தான் நடக்குதுன்னு தான் நினச்சோம் நம்ம கூட.
ம். ம்.
அதன் பிறகு தான் திருமாவுக்கும் இவருடைய பேச்சுக்கு சம்பந்தம் இல்லை, இவர் வந்து வேறொரு கட்சியால் அனுப்பப்பட்டவர். அதை வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்களும் வந்து அப்போஸ் பண்ணி பேசல இவர் பேசினதை. ஆனால் 1-2 பேர் சொன்னாங்க, அது அவர் தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொன்னாங்க. ஒழிய பொதுவாக எல்லாருமே வந்து பண்ணல. இன்னும் சொல்லப்போனால் ஷாலு ஆளு ஷானவாசே இது திருமா சொல்லி நடக்குதா இல்லையான்ற குழப்பம் விதத்தில் நான் ஊடகத்தில் பேசிக்கிட்டே இருக்கு. நானே 2-3 நாள் பேசலை, தலைவர் கருத்து தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலைவர் கருத்து தெரிஞ்ச பிறகு தான் அவர் வந்து அந்த கருத்துக்கு தலைவருக்கே உடன்பாடு இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நானே பேச ஆரம்பித்தேன் அப்படின்ட்டு. உடன்பாடு இல்லாத ஒரு விஷயத்தை அவர் பேசுகிறாரு சொன்னால் பிளான்டட்
ரவிக்குமார் சார் வந்து ஹிந்துல பேட்டியே கொடுக்குறாரு.
பேட்டியை கொடுக்குறாரு.
இது வந்து முற்றிலும் பொய்யான ஒரு அவதூறு மாதிரியான கருத்து இது. இந்த கருத்தை வந்து திமுக எங்களால தான் திமுக ஜெயிச்சிச்சு அப்படிங்கிற கருத்தெல்லாம் எங்களுடைய கருத்தே அல்ல. அவர் போய் அவர் மாத்தி பேசுகிறார்.
ஆமாம், விடுதலை சிறுத்தைகள்லாம் திமுக வெற்றி பெறவே முடியாது வட மாவட்டங்களில் அப்படின்றெல்லாம் சொன்னார். அதெல்லாம் வந்து நாங்கள் ஏற்றுக்கல, அது வந்து தவறான கருத்து.
ஆமா, அவங்க கட்சியில இருந்தே அதை சொன்னாங்க.
ஆமாம், அவங்க கட்சியிலேருந்தே சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து முரண்பட்டு தனியாக ஒரு கருத்து ஒலிக்குதுங்கும் பொழுது திமுகவுக்கு எதிரான ஒரு கருத்தாக இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் ஆதரவான கருத்தாக இருந்தால் யாரும் பேசப்படல. துணை முதல்வர் போகணும்னு கேட்கலாம், அது கூட அவங்க தலைவர் துணை முதல்வர் ஆக்கணும்னு ஆசையில் கேட்குறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் எங்களையெல்லாம் வெற்றி பெற முடியாது திமுகன்னு சொல்லும் போதெல்லாம் திமுக கூட ஒரு உரசலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக தான் அதை பார்க்க வேண்டியது.
ஓகே.
திமுக கூட உரசலை ஏற்படுத்தி இந்த கட்சியை திமுகவிலேருந்து vck உடச்சி வெளியில் கொண்டு வரணுங்கிற அசைன்மெண்ட்டோடு தான் அவர் வந்திருக்கார்.
ஓகே
இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்து அனுப்புனது பாஜக.
ஓகே
இவர் வந்து பிளான்டட், விசிகாவில் இவர் பிளான் பண்ணுறது பாஜக கொடுத்து அனுப்புகிறாங்க.
okay okay okay.
அப்போ வந்து இவரால் பார்க்குறாரு, திருமா வந்து ஒரு கட்டத்தில் பேசி பார்க்குறாரு. விஜய் வந்து இப்போ கட்சி ஆரம்பிக்கிறார்.
ம்.
விஜய் என்ன சொல்கிறாரு, அதிகாரத்தில் நாங்கள் பங்கு கொடுப்போம் அப்படின்னு இவர் வரவேற்கிறார். அதை Aadhav Arjun வரவேற்கிறார். ஆனால் திருமா என்ன எழுதுறாரு, இது என்ன பண்டிகை காலத்தில் தள்ளுபடி போடுற மாதிரியா, இது இப்போ பேச வேண்டிய பேச்சே கிடையாது, இதெல்லாம் வந்து வெளிப்படையாக பேசக்கூடியது இல்லை, கூட்டணின்னு வந்தால் அப்போ பேசும்போது பின்னால் பேசக்கூடியது, அறைக்குள்ளே பேசி அது முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயத்த இப்போவே வந்து தள்ளுபடி அறிவிக்கிறன்ற மாதிரி, பட்டாசு பண்டிகை காலத்தில் தள்ளுபடி அறிவிக்கிற மாதிரி இவர் வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கடுமையாக வந்து விமர்சித்து அதை எழுதுறார், பேசுகிறார்.
அதை விட இன்னும் ரொம்ப கடுமையா என்ன சொல்றாருன்னா, 2 மணி நேரம் ஷூட்டிங் நடந்திருக்குது அப்படின்லாம் சொன்னாரு.
ஆமாம், அந்த மீட்டிங்கை மாநாட்டே 2 மணி நேரம் சூட்டி திரும்ப அந்த மாதிரிலாம் பேச மாட்டார்.
திரும்ப அப்படி பேசவே மாட்டாங்க.
அதாவது இது வந்து எங்களுக்கு தூண்டில் போடுற மாதிரி, அப்போதான் இவர் சொல்லியிருக்காங்க, அது மாதிரி தூண்டில் போடுற மாதிரி அந்த அதிகாரத்தில் பங்குன்றத எந்த கட்சியும் பேசலை. திருமா வந்து ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்தாலும் இப்போ அது பேசிட்டாங்க அவங்க கட்சியிலேருந்து. ஆனாலும் இப்போ நேரம் இல்லை அது பேசுறதுக்குன்னு சொல்லிட்டார். அதன் பிறகும் வந்து அது தூண்டில் போடுற மாதிரி குறிப்பாக விஜய் வந்து இப்போ விடுதலை சிறுத்தைகளை மனசில் வச்சு தான் அந்த கருத்தை சொன்னார். அப்போ என்ன, நீ வந்து உனக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குன்னே தெரியாது, நீ வந்து ஆட்சியில் பங்கு கொடுக்குறேன்னு சொன்னால் நாங்கள் வந்துடும் நினச்சிட்டியா அப்படின்ற கோபத்தை தான் வெளிப்படுத்துகிறார் திருமா.
ம். ஆனா அதை அப்படியே Aadhav Arjuna வரவேற்கிறாரு.
Aadhav Arjuna வரவேற்கிறார். அவர் என்ன நினைக்கிறாரு, எப்படியாவது திருமாவை வெளியில் கொண்டு வந்து, பிஜேபி அசைன்மெண்ட் என்ன, கட்சியை கூட்டணியை உடைச்சி திருமா வெளியில் கொண்டு வா, அதுக்கப்புறம் என்ன செய்யணும் நான் பார்த்துக்கிறேன், இதை மட்டும்தான் அவருக்கு அசைன்மெண்ட்.
ம். ம். ஓகே. அப்படி ஒரு அசைன்மெண்ட் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்றது தான் உண்மை அப்படின்னா எதுக்கு ரெய்டு அவங்களே நடத்த போறாங்க?
ஆமாம், அங்கே தான் விஷயம். இவர் என்ன பண்ணுறாரு, உடைக்கிறதுக்கு தானே ஒன்று அனுப்பிச்சோம். இவர் என்ன பண்ணுறாரு, திரும்ப வருவார் வருவார்ன்ற மாதிரி கூட்டணிக்கு நாங்கள் ரெடி ரெடின்ற மாதிரி எடப்பாடி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கார். எடப்பாடி பக்கமும் பேசுகிறார் Aadhav Arjun, நான் திருமாவை கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு. அந்த இதெல்லாம் திமுக கூட்டணி உடையும் அப்படின்னு தைரியமாக எடப்பாடி பேசுகிறார். விஜய் அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னாரா, விஜய்கிட்டையும் பேசுகிறார், திருமாவை நான் கொண்டு வந்துடுறேன்.
ம்.
ஆக இவருடைய நோக்கம் என்னன்னா, திருமா, விஜய், எடப்பாடி, அதிமுக இந்த மூன்றையும் சேர்த்து ஒரு கூட்டணி அமைச்சிட்டோம்னா நம்ம ஒரு பிரசாந்த் கிஷோர் ஆயிடலாம், நம்ம ஒரு பெரிய வியூக வகுப்பாளர், ஒரு சோ மாதிரி நம்ம ஒரு கூட்டணி உருவாக்கி ஒரு பெரிய ஒரு அரசியல் சாணக்கியன் ஆயிடலாம் நம்ம.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு பிளான் போட்டு இதுக்கான பேச்சு, இதுக்கான முயற்சிகளில் இறங்குறார். இது தெரிஞ்ச உடனே தான் பிஜேபி கடுப்பாகுது. அதிமுக பலவீனப்பட்டிருக்கு, இன்னமும் அதை பலவீனப்படுத்தி ரெண்டாவது இடத்துக்கு நம்ம வரணும்.
ம்.
இது ஒன்று, ரெண்டு விஷயம் இதில். ஒன்று, திருமா, விஜய், அதிமுக 3 பேர் சேர்ந்தால் அதிமுக வலுவாக அடைஞ்சிரும்.
ம்.
அதிமுக நோக்கம் அதிமுக இன்னமும் பலவீனப்படுத்தணுன்றது பாஜக நோக்கம். அந்த நோக்கம் கெட்டு போகுது. ரெண்டாவது, இப்போ இவங்க வந்து எப்படியாவது வந்து பாஜகவும் அதிமுக திரும்ப கூட்டணி சேரணும்னு பார்க்குறாங்க.
ஓகே.
திரும்ப அங்கே இருந்தார்னா சேர விட மாட்டார்.
ஆமா,
பாஜக இருக்கும் கூட்டணியில் நாங்கள் இருக்கவே மாட்டோம்,
பாஜக பாமக உள்ள கூட்டணியில் vck இருக்காங்க.
இருக்கவே மாட்டோம் டிக்ளேர் பண்ணியிருக்காரு. இப்போ அதிமுக யார் வலுவானது தமிழ்நாட்டில்? பாஜக. இது பாஜக வேணுமா vck வேணுமான்னு கேட்டால் எடப்பாடி vck தான் வேணுன்ற முடிவெடுப்பார்.
கரெக்டு,
அப்போ வந்து vck நம்மள்கிட்ட வந்துச்சு, இனிமேல் பாஜக எதுக்கு? ஏற்கனவே பாஜக வேணாம்னு சொல்லிட்டு இருக்கவர் vck நம்மள்கிட்ட வந்த பிறகு பாஜக vck வளர்ந்துட்டு பாஜக கூட கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இன்னும் ஸ்ட்ராங்காக பேசுவார்.
புரியுது.
ஆக நம்ம கூட்டணி சேர்றதையும் கெடுக்கிறார். உறவாடி கெடுத்தலாம் வேற. இன்னும் பாஜக அதிமுக கூட்டணி சேர்றதை விட தான் வலுப்படுறது மட்டும் இல்லை, பாஜக அதிமுகவை இன்னும் கொஞ்சம் பலவீனப்படுத்தணும். கூட இருந்தே அவங்க எப்பவுமே கூட வச்சுக்கிட்டு தானே பலவீனப்படுத்துவாங்க.
ஆமா,
கூட இருக்க கட்சியை எதிரி கூட அப்புறம் தான், கூட கூட்டணியில் யார் இருக்கா அவங்கள முதல்ல பலவீனப்படுத்த அவங்களோட வேலை. அந்த வேலையும் செய்ய விடாம கெடுக்குறீங்க. அப்போ வந்து இந்த 3 பேர் சேர்ந்துட்டாங்கன்னா பிஜேபி தனித்து நிற்கும். அப்போ இன்னும் மோசமாக இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும்.
புரியுது.
அப்போ எங்களை இன்னும் வீக்கன் பண்ணுறதுக்கு வேலையை நீ பார்த்துட்டு இருக்கிறாங்க போய். ஒன்றை சும்மா விடுவோமா? அதுக்கு தான் இந்த ரைடு.
ஓகே.
உன் குடும்பம் என் கையில் இருக்குது, ஒழுங்காக சொன்ன அசைன்மெண்ட்டை செய்யறதை விட்டுட்டு ஒன்றை நீ சாணக்கியன் ஆக்கிக்கிட்டு எங்களை வலுவிழக்க செஞ்சு அந்த அதிமுக வலுப்படுத்துறதுக்கான வேலையை பார்க்குறியா நீ?
இல்லை சார், இது ஒரு கான்ஸ்பிரசி பேசுற மாதிரி இருக்காதா? இது இது என்ன பேஸ்ல இருந்து இது செய்தியா மாறும்?
பாஜகவுடைய திட்டம் இதுதான்றது ஊடகங்களே வந்திருக்கு.
ம்
இன்னைக்கு தினமலர் எடுத்து பாருங்க, விசிகாவில் இருக்கிற முன்னணி நிர்வாகிகள்லாம் குமுறி இருக்காங்க திருமாகிட்ட. ஒரு டீயை குடிச்சிட்டு சாப்பிட வழி இல்லாமலும் இந்த கட்சியை வளர்த்துருக்கோம், இந்த கட்சியை வீணாக்கிறதுக்கு ஒரு அவருக்கு எதுக்கு அவ்வளோ தூரம் இடம் கொடுத்து வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது திருமா கண் கலங்கி இருக்கார் அவங்க பேசுனது கேட்டு. இதுதான் வந்து கட்சியை உடைக்கிறதுக்கு, கூட்டணிக்கு குண்டு வைக்கிறதுக்கு தான் Aadhav Arjuna உள்ளே பிளான் பண்ணியிருக்காங்க, அதை நீங்கள் புரிஞ்சிக்கலையா, எதுக்காக வந்து அவருக்கு இடம் கொடுக்குறீங்க அப்படின்னு வந்து விடுதலை சிறுத்தையோட முன்னணி நிர்வாகிகள் திருமாவட்ட குமுறி இருக்காங்க.
ம்
அதை கேட்டு அவர் ரொம்ப கண்ணீர் விடுற அளவுக்கு திருமா வருத்தப்பட்டிருக்காரு. அதனால் திருமா அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறாரு அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இப்போ ஆதவ் அர்ஜுனுக்கு திருமா நடவடிக்கை எடுப்பாரா, எதை வச்சு எடுக்கிறதுன்றதான் இப்போ கேள்வியாக இருக்கு அவருக்கு.
ம் ஓகே.
என்ன திடீர்னு ஒருத்தர் எப்படி வெளியில் அனுப்புறது, எதை வச்சு எடுக்கிறது? ஏன்னா தடுத்தங்க ஒருத்தன் பண்ண மாட்டார் திருமா எதுவுமே, ரொம்ப நிதானமான ஒரு அரசியல்வாதி. அதனால் வந்துட்டு அந்த ஒரு பெரிய கேள்வி, காரணம் இல்லாமல் ஒருத்தர் ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல, அது மாதிரி இப்போ அமைதியாக இருங்கன்னு சொன்னதுல அவர் அமைதியாக இருக்கார். யார்? Aadhav Arjun. எதுவும் பேச வேண்டாம், அமைதியான வாய்ப்பு போட்டு வச்சிருக்காரு. அதோடு இருந்தால் அவர் பாட்டு நீடிக்கலாம். திரும்பவும் அந்த மாதிரி ஏதாவது பேச்சு எடுத்தாருன்னா Thiruma நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார்.
ஓகே.
அது மாதிரி ஏபிபிலையும் இதே செய்தி வந்திருக்கு. கூட்டணியை வந்து பிரிக்கிறதுக்காக தான் அவர் அனுப்பப்பட்டார்ன்றது ஏபிபிலையும் இணையதளத்துலேயும் வந்திருக்கு. இது வந்து ரொம்ப கற்பனை கிடையாது, உண்மையிலே நடக்க அதைத்தானே செய்யும் பிஜேபி வேலையே இதுதாங்களே. கூட்டணியை உட, அவனை கட்சியை உட, இதை பண்ணு அதை பண்ணுன்னு. இங்கே வந்து கட்சியை உடைக்க முடியல. இன்னும் சொல்லப்போனால் அதிமுக உடைக்க முடியல பிஜேபியால். பிஜேபி எதையுமே என்ன பண்ணும், அந்த அதனுடைய அரசியல் மூவுக்கு முதல்ல அது கையில் எடுக்கக்கூடிய ஆயுதம் ரெய்டு.
ம்.
புரியுதுங்களா? விஜய் என்ன பண்ணார், அங்கே நெய்வேலியில் ஷூட்டிங்கில் இருந்தார். அவரை தூக்கி ஒரு காரில் போட்டு கொண்டாந்து இன்கம் டேக்ஸ் ரைடு பண்ணி பிரச்சனை பண்ணாங்க, மிரட்டினாங்க. அதன் பிறகு தான் இப்போ வந்து அவர் அரசியலுக்கு வர்றார். அது வரைக்கும் அரசியலுக்கு வரல. அவங்க அப்பா அரசியல் கட்சி தொடங்குறேன்னு சொன்னப்போ சண்டை போட்டுக்கிட்டு பேசாமல் இருந்தவர்,
எனக்கு அந்த கட்சிக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னவர்.
சம்மந்தம் இல்லைன்னு சொன்னவர், இப்போ அரசியல் கட்சி தொடங்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? நெய்வேலியும் தூக்கிட்டு வந்தது காரணம் என்ன? இப்போ செந்தில் பாலாஜி என்ன பண்ணாங்க, ரைடு பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டிலே சொன்னார்ல வக்கீல், பிஜேபியில் சேர சொல்லி ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க செந்தில் பாலாஜிக்கு அப்படின்னு சொல்லி. அவர் சேரல, சேர மாட்டேன் உறுதியாக இருந்ததுனால தான் அதைத்தான் முதல்வர் விடுதலை ஆனவனே சொன்னு உன் தியாகம் பெரிது, அதை விட உன் உறுதி பெரிதுன்னு சொன்னார். இல்லைன்னா சும்மா சொல்லுவாரா? எந்த ஒரு யாரும் வெளியில் வந்ததுக்கு சொல்லியிருக்காரு, உன் தியாகம் பெரிது அதோட உறுதி பெரிதுன்னு சொன்னதுக்கு பிஜேபி உள்ள அவ்வளோ டார்ச்சர் கொடுத்தும் இடி டார்ச்சர் கொடுத்தும் பிஜேபிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டார், உறுதியாக இருந்தார். ஆனால் அதனால தான் வந்துட்டு இப்போ வந்து அர்ஜுன் ஆதவுக்கு இதை தொடங்கிறதுக்கு அவங்களுடைய மூவுக்கு ரைடு. நான் சொன்னதை விட்டுட்டு நான் சொன்ன அசைன்மெண்ட் என்ன, நீ அங்கே போய் என்ன பண்ணிகிட்ருக்கிற அப்படின்றது இப்போ வந்து ஒரு ரைடு விட்டுருக்காங்க. அதுக்கு அடுத்த கட்டம் என்ன மூவ் பண்ண போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கணும்.
பல்வேறு விஷயங்களை மிக வெளிப்படையாக பேசியிருக்கிறீங்க. உண்மையில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.